10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
எலிமெண்ட் சீனியர் லிவிங் நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
இதுல இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு, இது வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலைக்கு பிறகு வந்து எழுந்த விஷயம். திரு ஜான் பாண்டியன் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, என்னோட உயிருக்கே கூட பாதிப்பு இருக்கு, ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. திரு அர்ஜுன் சம்பத் நமது பேட்டியில கூட சொல்லியிருக்காரு, தமிழகத்துல அரசியல் தலைவர்களுக்கே வந்து ரொம்ப பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு, ஒரு சுதந்திரமா நடக்க முடியாத நிலைமையில் இருக்கு, எந்த காரணத்துக்கும் வந்து யார் வேணா தாக்குவாங்கன்ற ஒரு பயத்தோட அச்சத்தோட தான் நாங்க இருக்கோம் அப்படின்ட்டு திரு அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சியோட தலைவர், அவரும் சொல்றாரு. சோ அப்பேற்பட்ட இப்போ நம்ம சாமானியமா ஒரு சின்ன சின்ன சண்டை, அந்த சண்டை, முன்கோபம், இது போன்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்க ஒரு கொலை, இதெல்லாம் தாண்டி அரசியல் தலைவர் அவர்களே பாதுகாப்பு வளையத்துல தான் இருப்பாங்க, அவர்களுக்கே ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கா?
அரசியல் தலைவர்கள் யாரையும் கொல்லக்கூடிய நிலைமையில இப்ப இங்க தமிழ்நாட்டில் யாரும் இல்லை. என்னுடைய சொந்த கருத்தை சொல்லிடுறேன். ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டாருன்னா அவர் அரசியல் தலைவருங்கிறதுக்காக கொல்லலை.
ஆமா ஆமா.
அவர் நிறையா கட்ட பஞ்சாயத்து, நிலத்தகராறு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு வக்கீலுங்க குரூப்பெல்லாம் அது பண்ணிக்கிட்டு நிறைய பகைகளை அவர் சம்பாதிச்சிட்டார். நிறைய பேர் பகையை சம்பாதிச்சதுனால தான் அவர் கொல்லப்பட்டார். அரசியல்வாதி என்பதற்காக அவர் கொல்லப்படவில்லை. ஜான் பாண்டியன் அப்படி ஏன் சொல்றாருன்னா, அவருக்கு ஏற்கனவே குற்ற பின்னணி இருக்கு. ஒரு கொலை வழக்கில் ஏற்கனவே தண்டனை அனுபவித்தவர் கொலை வழக்கில். அதனால அவருக்கும் சொந்த விஷயத்தில் எதிரிகள் இருக்கலாம். அரசியல் ரீதியாக கொலை செய்யும் அளவிற்கு நம் தமிழ்நாட்டில் யாரையும் இதுவரை கொலை செஞ்சதா சரித்திரமே இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியாவது, அரசியல் தலைவர்களை சொல்றேன், இதுக்காக கொல்லப்பட்டிருக்காங்களா? இப்ப நீங்க சொல்றீங்களா பாஜகவை சொல்ற ஒரு கொலை, அதிமுகவை சொல்ற ஒரு, இதுக்கெல்லாம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு ஏதாச்சும் ஒரு தொழில் போட்டி இருக்கும், மண் அள்ளுறதுல போட்டி இருக்கும், கட்ட பஞ்சாயத்துல போட்டி இருக்கும், நிலத்தகராறுல போட்டி இருக்கும்.
திரு கார்த்தி சிதம்பரமே விளக்கம் கொடுத்துட்டாரு, சிவகங்கையில் நடந்த கொலைக்கு வந்து அரசியல் பின்புலம் கிடையாது, ஒரு தனிப்பட்ட.
ஆமா ஆமா, அதனால அவங்களுக்குன்னு ஒரு சொந்த பகை இருக்கும். ரெண்டாவது, அரசியல் தலைவருக்கு போலீஸ் பாதுகாப்பு என்ன, ஒரு பிஎஸ்ஓ கொடுப்பாங்க, ஒரு துப்பாக்கி வச்சுக்கிட்டு பக்கத்துல நிற்பாங்க.
பட் ஆனா அரசியல் தலைவரை தொடணுன்ற மனப்பான்மை, அந்த தைரியம் எப்படி வருது?
அப்படிப்பட்ட நெசசிட்டி இதுவரை தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவருக்கும் ஏற்பட்டது. சும்மா அவங்க ஜெயலலிதா அவர்களுக்கு கூட பாதுகாப்பை அவங்க கொடுத்தாங்கன்னா, அப்போ எல்டிடியை எதிர்த்து அவங்க பேசுனாங்கன்னா, அதனால எல்டிடியை அவங்க உயிருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வரும்னு ஒரு பயத்துல தான் அவங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தாங்க. எல்டிடி எப்போதுமே தன் சொந்த மண்ணை தவிர வெளிநாட்டு மண்ணில் எந்த கொலையும் அவங்க பண்ணலை. அவங்களே சொல்லியிருப்பாங்க, எங்கள் போராட்டத்துக்காகத்தான் நாங்கள் கொலைகளை பண்ணுறோம், எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்காகத்தான் பண்ணுறோம், நாங்கள் அந்நிய மண்ணில் யாரையும் போய் கொலை பண்ணதில்லைங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்மளா பயந்துக்கிட்டு அவங்களுக்கு கூட அண்ணாமலைக்கு கூட இவ்வளவு இது கொடுக்குறாங்க. திமுக காரங்கள்லாம் எதிர்கட்சி தலைவர்கள் ஆளை வச்சு வெட்டணும் குத்தணும். திமுகல 1008 ரவுடிகள் இருப்பாங்க, 1008 இதெல்லாம் பண்ணுவாங்க. எதிர்கட்சி தலைவர்களே எதிராக இருக்கிறவங்கள கொலை பண்ணுங்கிற ஒரு கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் இதுவரை வளரல. நான் அறிஞர் அண்ணா பீரிய சின்ன வயசுல இருந்தே அரசியலை உற்று நோக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி ஒரு ஆபத்து இங்கே இல்லை. ஆனால் நீங்கள் கொலை செய்யப்படுறீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து ஒரு தொழில் பகையோ இல்லை மற்ற விஷயங்களோ சொந்த இதோ அது வந்து இருக்கக்கூடிய அரசியலை சார்ந்தவர்களை தான் கொலை பண்ணுவாங்க. இந்த RSS காரவங்களெல்லாம் கொலை பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அது வந்து முஸ்லீம்களுக்கும் அவங்களுக்கும் மத ரீதியான மோதல்கள் இருக்கும். அதுக்கு இவங்க காரணமாக இருக்காங்கன்னு சந்தேகப்படுவாங்க. அப்படித்தான் வரும். ரெண்டாவது, இந்த போலீஸ்காரன் பக்கத்தில் துப்பாக்கி வச்சுட்டு நிற்கிறாங்கன்னு வைங்க, அவங்க பெரிய பாதுகாப்புன்னு யாரும் நினைக்காதீங்க. அவங்க இருக்கும்போதே வந்து வெட்டிக்கிட்டு போவாங்க. அவங்களால ஒன்றும் சொல்ல முடியாது, செய்ய முடியாது. அவங்க எத்தனை பேர் சுட்டாங்கங்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா, அதான் சுடுறதுங்கிறது எல்லா போலீஸ்காரங்களாலும் முடியாது. துப்பாக்கியை கையில் கொடுத்த எல்லா போலீஸ்காரனும் சுடுவானே எதிர்பார்க்காதீங்க. அதுக்குன்னு சொல்லி பயங்கரமான training, regular training, refresher training எல்லாம் கொடுக்கணும். அது இப்போ காவல்துறையில் கொடுக்கறது இல்லை. அதை ஒரு சில அதிகாரிகள் தான் வந்து இந்த என்கவுண்டர் கூட பண்ணுவாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளையும் கூப்பிட்டு என்கவுண்டர் பண்ண சொல்லுங்க. அது வந்து ஒரு இதுதான். அதனால காவல்துறைங்கிறது வந்து ஒரு பயத்துக்காக இயங்கக்கூடிய ஒரு துறை. அவங்க துப்பாக்கி எடுத்துட்டு போர் மாதிரி போய் போரில் சண்டை போடுற மாதிரியெல்லாம் அவங்களால முடியாது. அப்படி ஒரு அமைதியற்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் அரசியல் இல்லை. தப்பு பண்றவன் தான் கொலை செய்யப்படுகிறான், அவனால் பாதிக்கப்படுறவன் போய் கொலை செய்யப்படுறான். அரசியல் காரணங்களுக்காக இதுக்காக அது பண்றதுங்கிறது பெரிய தலைவர்களை பொறுத்தவரை அது இல்லை. ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டாருங்கிறத கூட ராஜீவ்காந்திக்கு சர்வதேச இதில் நிறையா எதிரிகள் இருந்தார்கள். அதன் காரணத்தினால்தான் உங்களுக்கு ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார். இந்திரா காந்தி கொல்லப்பட்டாங்கன்னா அவங்க சீக்கியர்கள் மத இதில் வந்து சில விஷயங்கள் எடுத்த முடிவுகள் சீக்கியர்கள் மனதை பாதித்தது. அதனால தான் அவங்க இது பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழ்நிலை எந்த இதுலையும் இருப்பதாக எனக்கு தெரியல. அதனால அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுலாம் இவங்களாக ஒரு மாயையை உருவாக்குறாங்க. மற்றபடி எத்தனை பேர் பாதுகாப்போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அரசியல் தலைவர் எல்லாருமே சாதாரணமாக தான் போயிட்டு இருக்காங்க. அதனால் அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருப்பதாக நான் நினைக்கவில்லை.
இந்த கொலைகள்லாம் ஒரு பக்கம் அச்சுறுத்தலா இருக்க, போதைப் பொருட்கள் புழக்கம் இது வந்து ரொம்ப அபாயமான நிலையில இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இளைஞர்கள் தான் அதிகமா குறிவைக்கப்படுகின்றனர். குறிப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து இதுல பாதிக்கப்பட்டிருப்பதாக நமக்கு வந்து பல இடத்துல ரிப்போர்ட்ஸ் பாக்குறோம். இது வந்து குறிப்பா அதிக அளவிலான கடத்தல் நடப்பதும் வந்து நமக்கு செய்திகள்ல தொடர்ந்து அடிபட்டு வருகிறது. நேத்து செங்குன்றத்துல வந்து பாக்குறோம், 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்த பெட்டைகள் வந்து பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது மாதிரி தொடர்ந்து குடோன் குடோனா அங்க இருக்கு இங்க இருக்கு அப்படின்னு செய்திகள் வந்துட்டே இருக்கு. பதிலுக்கு அங்க வந்து குஜராத்ல இருந்து தான் பிடிக்கப்படுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஒரு காலத்துல கஞ்சான்றதே பெருசா பாத்துறதுல இப்ப மெத்தப்பெட்டைகள்னு ஒரு ஒரு பேர்ல ஒண்ணு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. என்ன போயிட்டு இருக்கு? இதாவது பெரிய கேபிள் நெக்ஸஸ் இப்படிலாம் சொல்றாங்க.
அதாவது அது வந்து சர்வதேச பிரச்சனை. போதை கடத்தல்ங்கிறது வந்து வெளிநாடுகள்லேருந்து போதை மருந்துகள் இங்கே கடத்தி கொண்டு வரப்படுது. ஹெராயின், கொக்கைன் இதெல்லாம் வந்து வெளிநாடு, ஆப்கானிஸ்தானில் இருக்கிற தாலிபான்லாம் அங்கே உருவாக்குறாங்க.
ஓபிஎம், எஸ்.
அவங்க உலக அளவில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈரான், அவங்க ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான். அதுக்கு மேலே பாகிஸ்தானை பொறுத்தவரை அவங்க வந்து இந்தியாவை எதிர்த்து போட்டியிட்டு போரில் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவங்க பொருளாதாரமும் இல்லை, அவங்க இராணுவ பலமும் இல்லை. அதனால் அவங்க மறைமுகமான ஒரு போரை வந்து இளைஞர் சமுதாயத்தை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போதை மருந்துகள் எல்லாம் இந்தியாவுக்குள்ளே எவ்வளவு கொண்டு வரணுமோ அதன் மூலம் இளைஞர்கள் அழிஞ்சு போகட்டுங்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. அந்த ஒரு இதுவும் இருக்குது. இதனால இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கிறதுனால எல்லை விட்டு எல்லை இந்த போதை மருந்து வருது. அதை பிடிக்கணும். நீங்கள் வந்து 30,000 கோடியை குஜராத்தில் பிடிச்சாங்களே, அங்கே கேளுங்கன்னா குஜராத்தில் பிடிச்சிட்டாங்களே, நீங்கள் பிடிச்சிங்களா? எல்லா இடங்கள்லையும் போதை மருந்து வந்துக்கிட்டு இருக்கு. அவன் பிடிக்கிறான், நீங்கள் பிடிக்கலையே
இங்க மெட்ரோல வந்து ஓப்பனா வந்து கஞ்சா சுடுற படத்தை திரு ஜெயக்குமார் போட்டோ போடுறாரு.
பண்றாங்கல்ல. அப்ப ஆமா, நீங்க வந்து சரியா வந்து இயங்கியிருந்தா இங்கேயும் அந்த 30,000 கோடி அளவுக்கு பிடிபட்டு இருக்கும். அது இன்டர்நேஷ்னல் கேங்கு, அவங்க அங்க கடத்துறவங்க எல்லாம். இங்கே வந்து நீங்க எந்த அளவுக்கு செயல்படுகிறீர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியம். போதை தடுப்பு பிரிவுங்கிறத இன்னும் பலப்படுத்தணும். போதை கடத்தல் சம்பந்தமான சட்டங்களை இன்னும் கடுமையாக்கணும். அதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, கமர்ஷியல் குவான்டிட்டி, ஸ்மால் குவான்டிட்டி அப்படின்னு எல்லாம் அந்த சட்டத்தில் இருக்கு. ஹைகோர்ட்டில் பெயில் வரும்போது நான் ஒன்றே பார்த்துருக்கேன். ஜட்ஜு கேட்பார், ஹீரோயின் கடத்தினது பெயிலு கேட்பாங்க, எத்தனை கிலோன்னு கேட்பாங்க. 2 கிலோ. 2 கிலோ ஸ்மால் குவான்டிட்டி தானே பெயில். 5 கிலோ 10 கிலோனா அது கமர்ஷியல் குவான்டிட்டி. சட்டங்களே அதுக்கு வந்து துணையாக இருக்குது. கொஞ்சம் போதை மருந்து கொண்டு போனாலும் அது வந்து அஃபென்ஸு தானே, அதில் என்ன அளவுங்கிறது இருக்குது. அதனால் அதை வந்து கடுமையான இதில் கொண்டு போய் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையும் நீங்கள் முடுக்கி விடணும். நீங்கள் ஆளுங்கட்சியை சம்மந்தப்பட்டவங்களே போதை மருந்து கடத்துறவனோட தொடர்பு வச்சுருக்கீங்களே.
இன்னைக்கு ஒருவர் கட்சியில இருந்து நீக்கம்,
ஜாஃபர் சாதிக்கு வந்து பதவி கொடுத்து வச்சுருக்கீங்க.
இன்னைக்கு ஒருவர் கட்சியில இருந்து நீக்கம், இதே விவகாரம்.
கட்சியிலேருந்து நீக்குனா உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி போயிருக்கா? உதயநிதி அவன்கிட்ட இருந்தே 7 கோடி வாங்கினதா கன்ஃபெஷன் கொடுத்துருக்காங்க. சினிமா படம் எடுத்திருக்காங்களே இங்கே. அப்போ போதை மருந்து கடத்தினவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சுதந்திரம் இருந்திருக்கு? ஆளுங்கட்சியை அடைக்கலம் கொடுத்துருக்கீங்களே, தெரிஞ்சு கொடுத்தீங்களா தெரியாமல் கொடுத்தீங்களா? கேள்விக்குரியதான் வரும். அதனால ஆளுங்கட்சி கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து காவல்துறையை போதை மருந்து விஷயத்துல முடுக்கி விடணும். கல்லூரி, ஸ்கூலு இதுங்களெல்லாம் 8ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்கள்லேருந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பப்பில் இருக்கிறவங்கெல்லாம் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடங்கள்லையும் போதை மருந்து நடமாடுதுன்னா அதுக்குன்னு நீங்கள் காவல்துறையில் அந்த பிரிவோட எண்ணிக்கையை அதிகமாக்கி பிடிச்சி ஒவ்வொருத்தர் மேலேயும் நடவடிக்கை எடுத்துக்கிறதுல வந்து நீங்கள் சரியான இது காட்டலை அப்படிங்கிறது தான் என்னுடைய. குஜராத்தில் அதிகம் பிடிபடுதுன்னா நல்ல விஷயம் தானே.
Border state.
பிடிச்சிடுறாங்களே.
Yes.
பிடிக்கலன்னா அந்த 30,000 கோடி உள்ளே வந்தது வெளியில் தெரியாது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி 30,000 கோடி உள்ளே வந்திருக்கா வரலையாங்கிறது வெளியில் தெரியாது, பிடிபடவே இல்லை. எனக்கு கிடைத்த தகவல் வந்து போதை மருந்து கப்பல்கள் இங்கே வர்றதுல அரசியல்வாதிகள், முக்கியமான அரசியல்வாதிகள் கமிஷன் வாங்குறாங்க ஒவ்வொரு கப்பலுக்குங்கிறது என்னிடம் ஒரு வழக்கு வந்தது. அதில் வந்து எனக்கு வந்து அந்த செய்தி கிடைச்சது. அதை பார்க்கும்போது மிகப்பெரிய தலைவர்கள் வந்து இப்போ போதை மருந்து கடத்திட்டு வர்ற கப்பல்லையே 5000 கோடி வரை வந்து கமிஷன் வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் வழக்கு கொண்டு வந்தவர் மூலமாக எனக்கு தெரிஞ்சது. அப்போ தான் நானே அதிர்ச்சி அடைந்தேன். அப்போ முக்கியமான அரசியல் தலைவர்களே வந்து போதை மருந்து கடத்தலுக்கு உடந்தையாக இருக்காங்க, அந்த கப்பல் வரும்போது அதில் கமிஷன் வாங்கிட்டு அதை உள்ளே விடுறாங்க அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணால் தான் போதை மருந்து பழக்கத்தை போகிற பழக்கத்தை. இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, நான் சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாது. அதனால் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே இதுக்கு பொறுப்பாகிறாங்களே. அதனால் தமிழ்நாட்டுடைய நிலைமை வந்து மிகவும் மோசமானதுக்கு காரணம் ஆட்சியாளர்கள் தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய. அது அந்த பிரிவை வந்து நிறையா இவங்களை போட்டு, காவல்துறை அதிகாரிகளை போட்டு ஒரு மிகப்பெரிய பிரிவாக உருவாக்கணும். ரவுடி இதுக்கு வந்து இப்போ சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சுன்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸில் ரவுடி ஆன்டி ரவுடி ஸ்குவாடுன்னே இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு பூரா உருவாக்குங்க. சென்சிட்டிவ் இது இருக்குது, தூத்துக்குடி இருக்குது, இங்கே இருக்குது, கூலிப்படைகளுடைய நடமாட்டம் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குன்னு ஒரு இது லிஸ்ட் இருக்குது. அந்த இடங்கள்லாம் ஆன்டி ரவுடி விங்கை வந்து அதிகமாக்கி ரெகுலராக அவங்களெல்லாம் வாட்ச் பண்ண சொல்லி ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ணுறான் கூலிப்படை. ஜெயிலுக்குள்ளே இருந்து எவன் கூலிப்படை இருக்கான், அவன் எப்படி ஆப்ரேட் பண்ணுறான், அந்த மாதிரி கண்காணிக்கிற விஷயத்தெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் உருவாக்கணும். உருவாக்கி நீங்கள் பெரிய லெவலில் பண்ணீங்கன்னா கூலிப்படையை ஒழிக்கலாம். அடுத்தது போதை இதுக்கும் இதே மாதிரி நம்ம இந்த இது இருக்குல்ல,
NCB.
NCB, narcotic wing.
Yes.
Narcotic விங்கெல்லாம் நீங்கள் வந்து காவலர்கள் எண்ணிக்கையை அதிகமாக்கணும். ஏன்னா நான் காவல்துறையில் இருக்கும்போது நார்காட்டிக்கில் இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் கேட்பாங்க டிஜிபிகிட்ட, இல்லை ஐஜி அவங்க. நான் இப்போ அந்த அதிகாரிகள் ரூமில் இருக்கும்போது சர்வசாதாரணமாக வந்து கேட்பாங்க, எங்கப்பா டிரான்ஸ்ஃபரு? ஐயா நார்காட்டிக் வைங்கய்யா. சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்க, ஏன் அதை கேட்குற? 2 பொண்ணுங்க எனக்கு கல்யாணம் பண்ணணும், ஒரு 3 வருஷம் இங்கே போட்டிங்கன்னா கல்யாணம் பண்ணிடுவேன்னே சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த லஞ்சம் வந்து லீகலைஸ் ஆக்கப்பட்டிருக்கு காவல்துறையில். நார்காட்டிக் விங் போனால் சம்பாதிக்கலாம். ஃபுட் செல் சிஐடின்னு இருக்குது, உணவு கலப்படம், அங்கெல்லாம் கேட்டு வாங்கி போவாங்க. ஏன்னா இங்கே லஞ்சம் அதிகம் கிடைக்கும். அப்போ போதை தடுப்பு பிரிவு லஞ்சம் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு இடமா இருந்ததுன்னா நீங்கள் எப்படி போதை மருந்தை ஒழிக்க முடியும்? அப்போ நீங்கள் இன்னும் அது காவல்துறையோட இதையே அதை இங்கே சரி பண்ணலை. கடுமையாக எது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் நம்ம அங்கே போகணும். அதனால சமுதாய அமைப்பே எப்படி இருக்குது, காவல்துறையிலே அந்த எண்ணம் இருக்குது. இப்போ வந்து பீக்குக்கு போயிடுச்சு. இனிமேலாவது போதை மருந்தை ஒழிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய நடவடிக்கைகளை ஆளுங்கட்சி செய்யணும். காவல்துறையை நீங்க கண்காணிக்கணும். காவல்துறையை தப்பு பண்ணுவாங்கல்ல, காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் நல்லவர்கள் இல்லையா? நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். அதெல்லாம் நீங்க கண்காணிக்கணும்ல. அந்த அதிகாரிகள்லாம் ஒழுங்கா வேலை செய்கிறாங்க. எம்ஜிஆர் இருக்கும்போது இவங்க அதிகாரிகளை கூப்பிட்டாரு. டெய்லி 1 மணி நேரம் பப்ளிக்கை நீ பார்க்கணும். யாரு? போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர்லேருந்து டிஜிபி வர, ஐஏஎஸ் கலெக்டர்லேருந்து சீஃப் செக்ரட்டரி வர. அதை உருவாக்குனது 77 உருவாக்குனார். அதனால தான் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய அதிகாரிகள் இதில் அப்போ பப்ளிக் இது வந்து பொதுமக்கள் குறை விஷயமா பார்வை நேரம் அப்படின்னு மதியம் 12 மணியிலிருந்து இல்லை 12:30லேருந்து 1:30ன்னு போட்டிருப்பாங்க. இந்த 12:30லேருந்து 1:30 அன்னைக்கு ஆஃபீஸர்கிட்ட வந்து பப்ளிக்காக நிற்பாங்க. இன்ஸ்பெக்டர்லாம் எங்கே சுற்றினாலும் 12:30க்கு வந்துடணும். அப்போ குறைகளை கேட்கும் தினம்னு கொண்டு வரும். அப்போ தானே இப்போ காவல்துறைக்கே எங்கெங்கே தப்பு நடக்குது நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். இப்போ குறை தீர்க்க சொல்கிறானே அவன் வந்து கொடுப்பான், எங்கள் பக்கத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சறான்னு வந்து சொல்லுவான், போதை மருந்து விற்கிறாங்கன்னு வந்து சொல்லுவான். காவல்துறைக்கு மெயின் ஃபீட்பேக் வந்து பப்ளிக்கிட்ட இருந்து தான் வரும். பொன்மாணிக்கவேல்னு ஐஜியாக இருந்தார் அவர்.
ஆமா, சிலை கடத்தெல்லாம் பல எக்ஸ்போஸ் பண்ணும்.
ஆமாம், அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எஸ்பியின் மொபைல் நம்பர் அப்படின்னு ஒரு மொபைல் நம்பரை போட சொல்லிட்டு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போர்டு தொங்க போட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணி 3 மணிக்கெல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. பப்ளிக் பல முக்கியமான இன்ஃபர்மேஷனை கொடுப்பாங்க. எங்கெங்கே என்ன தப்பு நடக்குதுங்கிறதெல்லாம் அவருக்கு வந்துடும். உடனே அந்த 2-3 மணிக்கு இவரே ஜீப் எடுத்துகிட்டு போய் அவங்கள பிடிச்சி கொண்டு வந்து காலையில் 6 மணிக்கு இன்ஸ்பெக்டர் வர சொல்லி இந்தாயா உன் யூனிட்ல இது நடந்ததுன்னு கொடுப்பார். இன்ஸ்பெக்டருக்கு எப்படி இவர் பிடிச்சாருன்னு நினைப்பாங்க. பப்ளிக் இன்ஃபர்மேஷன் தான். இந்த பப்ளிக்கை மீட் பண்ணுறதுல உங்களுக்கு இன்ஃபார்மர்ஸ் நிறையா கிடைப்பாங்க. நிறைய விஷயங்கள் வரும். கடத்தல், போதை மருந்து கடத்தல், சாராய இது அத்தனையும் வரும். ஸோ இந்த அளவுக்கு இவங்கெல்லாம் இது பண்ணணும்னு தான் எம்ஜிஆர் பொதுமக்கள் குறைய டெய்லி 1 மணி நேரம் கேளுங்க அப்படின்னு போட்டாங்க. அவரே பொதுமக்கள் குறைய மாதத்துக்கு ஒரு தடவை கேட்பார்.
அவருடைய இதில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ கோட்டை விடுறாங்க. அது யாருமே பப்ளிக்கை பார்க்குறது. டிஜிபியை பார்க்கணுங்க, பப்ளிக்கை டிஜிபியை பார்க்கணும். அப்போ தானே உங்களுக்கு நாட்டில் என்ன தப்பு நடக்குது, அவங்க துறையிலே என்ன தப்பு நடக்குதுன்னு தெரியும். டிஜிபியை பார்க்கும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, லஞ்சம் கேட்குறாரு. உடனே டிஜிபி அந்த பப்ளிக்கிட்ட இருந்து வந்ததை ரகசியமாக வச்சு இது பண்ணுவார். டிஜிபிகிட்ட வரும்போது சொல்லுவாங்க, சார் இந்த ஸ்கூலில் வந்து கஞ்சா அதிகம் நடமாடுது, ஒரு பெண் வந்துக்கிட்டு இத்தனை மணிக்கு வந்து கஞ்சா விற்கிறாங்க. அது வைட்டல் இன்ஃபர்மேஷன் தானே. ஸோ இன்ஃபர்மேஷன் ஃபீடிங் வந்து நீங்கள் பக்காவாக எடுக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு எங்கேருந்து ஃபீட் அவுட் ஆகுதோ அத்தனை சேனலையும் ஓப்பன் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு இதெல்லாம் அடக்கிறதுக்கு முடியும். நீங்கள் உட்காந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தால் முடியும். அவங்கள வேலை செய்ய விடணும். இப்போ மீட்டிங் நடத்துகிறாங்க, land order meeting,
ம்.
Stalin, all SPs வந்துடுவாங்க, டிஐஜிஸ் வந்துடுவாங்க, ஐஜிஸ் வந்துடுவாங்க, டிஜிபியும் வந்துடுவாங்க.
ஆமா.
நல்லா கேட்டுக்கோங்க இப்போ நான் சொல்கிறது.
ம்.
யாரையும் பாராட்டணும், யாரையும் இது பண்ண, ஏன்னா நான் பாராட்டுறவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, அவங்கள பாராட்டி எனக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் ஆட்சி நடந்தது அப்படின்னு காமராஜர் வந்து தலையிடவே மாட்டார்.
ஓகே.
அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவங்கெல்லாம் படித்தவங்க, அவங்க கடமையை செய்வாங்கன்னு அவங்க கிட்டக்கே போக மாட்டார். அப்போ முழு சுதந்திரம் கிடைச்சது காங்கிரஸ் பீரியட். கக்கனெல்லாம் போலீஸ் மந்திரியாக இருந்தார் ஒழிய கிட்ட ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டார், கண்காணிக்கிறதோட சரி. இப்போ எம்ஜிஆர் இந்த மீட்டிங் எப்படி போட்டார், இவங்கெல்லாம் எஸ்பி இதெல்லாம் போட்டாங்கல்ல, ஒரு தடவை போட்டார், எல்லோரும் வந்தாங்க. வந்த உடனே என்ன சொன்னார், இப்போ வந்திருக்கிற எல்லாரும் ஒருத்தர் கூப்பிட்டார், நீங்கள் உங்கள் டெசிக்னேஷன் என்ன? ஐயா நான் எஸ்பி காஞ்சிபுரம். சரி, எஸ்பி காஞ்சிபுரம், உங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தை பற்றி 10 நிமிஷம் பேசணும். எந்தெந்த மாவட்டத்து எஸ்பி இருக்காங்களோ எல்லாரும் 10 10 நிமிஷம் பேசணும். அதே மாதிரி துறையை சேர்ந்த டிஐஜி இது உங்கள் துறையை பற்றி பேசணும். ஒருத்தருக்கும் பேச தெரியல.
ம்.
உடனே என்ன பண்ணிட்டாரு, ஒத்தி வச்சாரு, மதியம் வச்சுக்கலாம். மதியம் போய் புக்கை உருட்டுறாங்க. அப்போ தான் சொன்னார், உங்கள் பிரச்சனையை பற்றி உங்கள் மாவட்ட பிரச்சனையை பற்றி உங்களுக்கே தெரியலையே, அப்புறம் நீங்கள் எப்படி மக்கள் பிரச்சனையை தீர்க்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அடுத்த மீட்டிங் எங்கே என்ன வச்சாரு தெரியுமா, எஸ்பிஓ கூப்பிடல, போலீஸ் ஸ்டேஷனில் ஹெட் கான்ஸ்டபிளா அவங்க ரெப்ரசன்டேட்டிவ், எஸ்ஐஸ் அவங்க ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு குறிப்பிட்ட 10 பேர், எஸ்ஐயில் 10 பேர், அவங்கள கூப்பிட்டார். அவங்கள விட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா 1000 பிரச்சனையை அவங்க கொட்டினாங்க. அப்போதான் காவல்துறை எவ்வளவு மோசமாக இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் வந்து செய்ய முடியாமல் இருக்குது அப்படிங்கிறது. எங்களுக்கு சுதந்திரமே இல்லை, நாங்கள் ஒரு அக்யூஸ்டை பிடிக்கிறதுனா எங்களுக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி செய்யுங்க அப்படின்னு. காவல்துறையை நிர்வகிக்கணும்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அடிப்படையிலிருந்து கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டத்து வரை தெரிஞ்சிருக்கணும். காவல்துறையில் இப்போ பார்த்தீங்கன்னா மேல்மட்ட அதிகாரிகளை தான் இப்போ கவனிக்கிறாங்க, அவங்க சொல்கிறதை தான் கேட்குறாங்க. கீழ்மட்டத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பிரச்சனைங்கிறது யாருக்காச்சும் தெரியுமா? இல்லை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? கேளுங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. போலீஸில் லஞ்சம் வாங்குறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாதம் சாதாரண நிர்வாக செலவே 25,000லேருந்து 30,000 ரூபா ஆகும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஸ்வீப் பண்ணும், ஸ்வீப்பர் இருக்காங்களான்னு கேளுங்க. எத்தனை போலீஸ் ஸ்டேஷனில் தண்ணி வாங்கி வைக்கணும், தண்ணி வாங்குறதுக்கு காசு இருக்கான்னு கேளுங்க. அரசாங்கத்திலேருந்து கொடுக்கணும்ல. அவனை வந்து நீங்கள் நேர்மையான மதிய சாப்பாடு அவன் வீட்டுக்கு போக டைம் இருக்காது. மதிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவனுக்கு ஏதாச்சும் வழி செஞ்சுருக்காங்களான்னு. அப்போ அடிப்படை விஷயம். அப்போ அவன் என்ன பண்ணுவான்? வெளியில போய் காசு கையேந்துறான்.
ம்.
வெளியில போய் கையேந்தும் போது தான் அங்கே லஞ்சம் உருவாகுது. இந்த எஸ்ஆர் அமௌண்ட் இருக்கு, ஸ்மால் ரிசீட் அமௌண்ட்.
ம்.
ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் 5 லட்சம் ரூபா 10 லட்சம் ரூபா மாதம் கொடுக்குறாங்க. அந்த 5 லட்சம் 10 லட்சம் ஒரே ஒரு மனிதருக்கு ஏன் போகணும்? அந்த 5 லட்சம் 10 லட்சத்தையும் அவர் கீழே இருக்கிற அத்தனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு மாதம் 20,000 ரூபா 25,000 ரூபா நிர்வாக செலவு. ஒரு பேனா வாங்குறதுக்கு பணம் இருக்காது, பேப்பர் வாங்குறதுக்கு பணம் இருக்காது. இந்த எஸ்ஆர் அமௌண்ட்லாம் மிஸ்யூஸ் ஆகுது உயர் அதிகாரிகள்னால. யாருக்கு தேவையோ அவங்க போய் வெளியில பப்ளிக்கிட்ட போய் கையேந்துறான். திடீர்னு வண்டி இருக்காது, ஒரு ஆட்டோவை பிடிக்கணும், என் காசுக்கு எங்கே போவான் போலீஸ்காரன்? ஸோ அப்போ காவல்துறை நிர்வாகத்தை யாருமே அடிமட்டத்துல எல்லாம் கவனிக்கிறதே இல்லை. இதை எம்ஜிஆர் மீட்டிங் வைக்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து சொன்னாங்க, எங்களுக்கு இவ்வளவு நிர்வாகத்தில் பிரச்சனை இருக்கு, அதை தீர்க்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு. வண்டிகள் இருக்கும். இப்போ வேளச்சேரின்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, கிரைம் இன்ஸ்பெக்டர் இருப்பார், லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர் இருப்பார். 2 பேத்துக்கு 2 வண்டி கொடுத்துருப்பான் அரசாங்கத்திலிருந்து. இந்த 2 வண்டியை யார் வீட்டுக்கு ஓடும் தெரியுமா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு கொண்டு போயிடுவாங்க. ஐபிஎஸ் அதிகாரி வந்து அவங்க மனைவிக்கு ஒரு வண்டியை கொடுத்துருவாரு. பொண்ணு காலேஜுக்கு போவான், அவருக்கு கொண்டு போயிட்டு ஒரு வண்டி. காவல்துறையில் உபயோகிக்க வேண்டிய வண்டிகள்லாம் அவங்க ஐபிஎஸ் அதிகாரி வீட்டுக்கு போகும். ஒவ்வொரு ஐபிஎஸ் அதிகாரி வீட்லையும் பார்த்தீங்கன்னா 20 வேலைக்காரர்கள் இருப்பாங்க. 20 பேரும் போலீஸ்காரங்க. இந்த 20 பேரும் எங்கே இருக்க வேண்டியவங்க? ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க வேண்டியவங்க. இவங்க நிர்வாகத்துக்கு வந்தோடனே அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வீட்டு வேலைக்கு போலீஸ்காரன் இருப்பாங்க. அப்போ அங்கே எது குறைஞ்சதுன்னா நைட் ரூம்ஸ் என்ன ஆகும்? அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு ஆள் தேவைப்படும், எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்போ ஒவ்வொரு காவல்துறையில் இருக்கிற வேலை பார்க்குறவனும் 18 மணி நேரம் வேலை பார்க்குறான்.
ம்.
பாம்பேல எல்லாம் 8 மணி நேரம் தான் வேலை.
நீங்கள் 18 மணி நேரம் நைட் டியூட்டி போடுறது அவனுக்கு. நைட்டு பூரா தூங்காமல் அவன் சுற்றிக்கிட்டு இருக்கணும். காலையில் 6 மணிக்கு வந்துடுவான். மறுநாள் நியாயமாக நைட் டியூட்டி பார்த்தா ஒரு நாள் லீவ் விடணும். எங்கே விட்றாங்க? அவங்க போயிட்டே இன்னொரு இடத்துக்கு போனவங்க சீக்கிரம் சாப்பிட்டு வாம்பாங்க. அப்போ அவன் மனிதனா இயந்திரமா? அப்போ அவன்கிட்ட இருந்து நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி எதிர்பார்க்கணும்? அப்போ இதிலிருந்து பல பிரச்சனைகள் காவல்துறையில் இருக்கு. காவல்துறையை திறம்பட நடத்துறதுன்னா இவ்வளோ பிரச்சனைகளும் தெரிந்த முதலமைச்சராக இருக்கணும். இல்லை இவ்வளோ பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய அதிகாரிகளை போடணும். அதிகாரிகளை போட்டால் பரவாயில்ல, அவங்களை ஒரு வாட்ச் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறத வாட்ச் பண்ணணும். அந்த சிஸ்டம் எதுவுமே இல்லை. அதனால் காவல்துறை இந்த மாதிரி இதெல்லாம் சரி பண்ணா அதை ஒரு சிறந்த துறை. நீங்கள் சொன்ன ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான துறைன்னு சொல்கிறீங்கல்ல, கரெக்டு. அப்போ போன ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கல்ல, அப்போ இருந்த அதே காவல்துறை தானே இப்போ ஸ்டாலின் இருக்கும்போது இருக்குது. ஜெயலலிதா இருந்து 7 வருஷம் ஆகுது, எல்லாருமா ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. அதே காவல்துறை வச்சு உங்களுக்கு ஏன் நிர்வகிக்க தெரியல? ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இவ்வளவு சட்டம் ஒழுங்கு கிடையிலையே, அப்போ அவங்க எப்படி சமாளிச்சாங்க இதே காவல்துறை வச்சுட்டு? அதே காவல்துறை வச்சுட்டு உங்களுக்கு சமாளிக்க தெரியலைன்னா அப்போ உங்களுடைய அணுகுமுறையே தப்பு தானே. அதை நீங்கள் மாற்றிக்கங்க. சரியா அதிகாரிகளுக்கு வந்து சரியான ஆட்களை போடுங்க, அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. உங்கள் கட்சிக்காரவங்க எதுலேயும் தலையிடாமல் பார்த்துக்காங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தலையீடே ரொம்ப அதிகமாக இருக்குமே. நான் கண்ணால் பார்த்தேன். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் ரேட் போர்ட்டலில் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் நடக்கும். 10 லட்சம் 15 லட்சம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இதுக்கு. இது வந்து மற்ற ஆட்சி இருக்கும்போது அது நடக்காது. அதனால் இப்போ தப்புங்கிறது ஆளுங்கட்சி மேலே தான் இருக்குங்கிறது தான் என்னுடைய குறை. நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோன்னு இருக்குது, சென்னை மத்திய குற்ற பிரிவு ஆவணகம்னு டெல்லியில்.
என்சிஆர்பி
அவங்க ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன குற்றம் நடக்குது இந்தியா பூரா எப்படின்னு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த புஸ்தகம் இன்னைக்கு வர பழைய புஸ்தகங்கள்லாம் இருக்கும். நீங்கள் போய் 2001லேருந்து 2006 வரை தமிழ்நாட்டில் குற்றம் இது எண்ணிக்கை எப்படின்னு பாருங்க. 2001லேருந்து 2006 வரை குற்றங்கள் குறையுது. 2006லேருந்து 2011 வரை நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ குற்றங்கள் கூடுது.
2006-11ஓட பதிவுன்றீங்களா?
2011லேருந்து 2016 வரை குற்றங்கள் குறையுது. இது விவாதத்துக்கு வரும்போது நான் என்ன சொன்னேன், வருஷத்தை பார்க்காதீங்க, அந்த வருஷத்துல யார் ஆட்சியில் இருந்தான்னு பாருங்க. 2001லேருந்து 2006 வரை ஜெயலலிதா இருந்தாங்க, NCRB சொல்றாங்க குற்றம் குறையுதுங்கிறாங்க. 2006லேருந்து 2011 வரை திமுக கருணாநிதி இருந்தார், குற்றங்கள் கூடுதுன்னு NCRB சொல்றாங்க. மறுபடியும் 11லேருந்து 16 குற்றங்கள் குறையுதுங்கிறாங்க. அப்ப ஜெயலலிதா இருக்கும்போது குறையிற குற்றங்கள் கருணாநிதி இருக்கும்போது ஏன் கூடுச்சு? அப்ப நிர்வாகத்தை நடத்துறவங்க தப்பு பண்றாங்கன்னு தான் அர்த்தம். நீங்க NCRBயை செக் பண்ணுங்க.
ஈவன் எடப்பாடி இருக்கும்போது கூட பரவாயில்ல, எடப்பாடின்னு சில முட்டாள்தனங்களை பண்ணார். ஒரு 2 டிஜிபியை டிஜிபி ஆஃபீஸ்லேயே போட்டார், ராஜேஷ் தாஸையும் திரிபாதியும். அது ஒரு கோமாளித்தனம், மற்ற விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். 2 டிஜிபி போட்டாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் வந்து அதை விட கோமாளித்தனம், கமிஷனரா ஆவடிக்கு ஒரு கமிஷனரு, தாம்பரத்துக்கு ஒரு கமிஷனரு, அதுவும் கமிஷனர் என்ன ரேங்க்ல, டிஜிபி ரேங்க்ல, தலைமை பதவியில் இருக்கிற ஒரு டிஜிபி, ஆவடிக்கு போலீஸ் கமிஷனரா இருக்கிற ஒரு டிஜிபி, தாம்பரத்துக்கு போலீஸ், ஆவடிக்கு 15 போலீஸ் ஸ்டேஷன், 15 போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு டிஜிபி. இது மாதிரி கோமாளித்தனங்கிற அரசியல்வாதிகள் பண்ணீங்கன்னா காவல்துறை நிர்வாகம் சீர்கெட்டு போகுமா இல்லையா? அதெல்லாம் சரி பண்ணணும். அந்த சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போறதுக்கு காரணமே காவல்துறையை இவர்கள் நடத்துகின்ற விதம், அதுதான் மெயின் காரணம். இதெல்லாம் சரி பண்ணீங்கன்னா காவல்துறை நல்லபடியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படை விஷயம்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மளோட இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக பேசியிருக்கோம். மிக்க நன்றி.
நன்றி.